அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இ ஆதிதேவ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கூப்பாச்சிக்கோட்டை. க மாறுவேட போட்டி, கலைத்திருவிழா மாடுவேட போட்டி. அனை அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்துவிட்டது என்று அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்னை பற்றி கூறியுள்ளார். மரம் இயற்கையின் வரம். மரமின்றி போனால் நாடு நலமின்றி போகும். நாடு நலமின்றி போனால் மக்கள் வளமின்றி போவார்கள். மனிதனே, என் மேல் உனக்கு என்ன கோபம்? ஏன் என்னை வெட்ட துடிக்கிறாய்? நீ இளைப்பாற இடம் தருகிறேனே, ஏன் என் மேல் இரக்கமில்லையா? மழை தந்து மண்ணை குளிர்விக்கிறேனே, உன் மனம் இறங்கவில்லையா? நீ நலமுடன் வாழ காய்கனிகள் தருகிறேனே, என் மேல் கருணை இல்லையா? நீ சுவாசிக்க ஆக்சிஜன் தருகிறேனே, அதை நீ அறியவில்லையா? பறவைகளின் வாழிடம் அழிந்து விடுமே, அதில் வருத்தம் இல்லையா? புவி என்னை அழித்தால் புவி வெப்பம் ஆகுமே, அதில் வேதனை இல்லையா? நான் இல்லை, மண்ணை பற்றி இருக்கும் என் மேல் உனக்கு பற்றி இல்லையா? நான் இல்லை என்றால் காலநிலை மாற்றம் வருமே, அதில் கவனம் இல்லையா? மனிதனே, இயற்கையின் வரமாய் வந்த என்னை அழித்து உன் உன் வாழ்வை சாபமாய் மாற்றாதே. அட பாவி மனுஷா, நீ இப்படியே என்னை வெட்டி தள்ளிட்டு போனீன்னா இன்னும் கொஞ்ச நாளா இயற்கையெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதை பாட்டா சொல்றேன் கேளு. இயற்கை என்னைய பொறுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்சம், ஆ இன்னும் கொஞ்ச காலம்தான். வேற எங்கும் பச்சை குத்திய பூங்காம பாரு பாரு, இந்த இந்த பசுமையெல்லாம் மாற போகுது, யோசிப்பு பாரு பாரு பாரு, நல்லா யோசிச்சு பாரு. என்ன மனிதா இப்போ புரியுதா? மரத்தை வெட்டாம இயற்கையை காத்து சந்தோஷமா வாழு. நான் போயிட்டு வரேன், நன்றி.